விடுதலை அருளும் உடன்படிக்கை. எகிப்திலிருந்த இஸ்ரவேல் புத்தருடைய வீடுகளை கடந்து போனார் என்று நீங்கள் சொல்ல வேண்டும் என்றான். அப்பொழுது ஜனங்கள் தலைவணங்கி பணிந்து கொண்டார்கள். யாத்ராகமம் 12:27. முதல் உலகப் போரின் காரணமாக இருபெரும் பிரிவுகளாக பிளவுபட்டிருந்த நேச நாடுகளும் மைய நாடுகளும் இணைந்து போரின் இறுதியில் 1919ஆம் ஆண்டு ஜூன் 28ஆம் அன்று பிரான்சில் உள்ள வெர்சைல்ஸ் என்கின்ற இடத்தில் உடன்படிக்கை ஏற்படுத்தின. இது வெர்சைல்ஸ் உடன்படிக்கை என்று அழைக்கப்பட்டது. இந்த முக்கிய ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஜெர்மனியை சார்ந்த நாடுகள் போர்க்காலத்தில் ஏற்பட்ட இழப்புகளுக்கு பொறுப்பேற்க வேண்டும், இழப்பீட்டுத் தொகை வழங்க வேண்டும் என்பது ஆகும். ஆனால் இந்த உடன்படிக்கை முற்றிலும் ஜெர்மனிக்கு எதிரானதாகவே இருந்தது. ஹிட்லர் இந்த உடன்படிக்கையை நிராகரித்தார். இதன் வாயிலாகவே இரண்டாம் உலகப் போர் ஏற்பட்டது. உலகம் பேரழிவை சந்தித்தது. உடன்படிக்கையை மீறுதல் எவ்வளவு ஆபத்தானது என்று உலகிற்கு உணர்த்தியது இந்த வரலாற்று செயல். யாத்ராகமம் 12:27 கடவுள் தம் மக்களை மீட்டெடுக்க மோசேயை தெரிந்தெடுத்து பார்வோனிடம் அனுப்புகின்றார். ஆனால் பார்வோனோ அதற்கு எதிரடையாக செயல்பட்டதால் 10 வாதைகளை அனுப்பி எச்சரிக்கின்றார். நிறைவான வாதையாகிய சங்காரக்காரனால் எகிப்தியரின் தலைப்பிள்ளைகள் அழிக்கப்பட்டனர். ஆனால் இஸ்ரேல் மக்களோடு கடவுள் ஏற்படுத்தின உடன்படிக்கையான ஆட்டுக்குட்டியின் ரத்தம் வாசல்களில் தேய்க்கப்படுதல் எனும் உடன்படிக்கைக்கு கீழ்ப்படிந்த இஸ்ரேலர்கள் எகிப்திலிருந்து விடுதலை பெற்றார்கள். இதனை அறிந்து இந்த உடன்படிக்கையை நினைவு கூறவும் தலைமுறைகளுக்கு கற்றுக் கொடுக்கவும் உணர்த்தப்படுகின்றார்கள். ஆட்டுக்குட்டியான ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் வழியாக நாம் உலக தீமையிலிருந்து விடுதலை பெற நித்திய உடன்படிக்கையை ஏற்படுத்தியிருக்கிறது. நாமும் விலையேறப்பெற்ற உடன்படிக்கையை மீறாமல் உடன்பட்டு உன்னதரின் பாதத்தில் தினமும் அமர்ந்து விசுவாசத்தில் வளர்ந்து வசனத்தை தியானித்து அனுதினமும் தீமைகளில் இருந்து விடுதலை பெறுவோம். ஜெபம். விடுதலை வாழ்வு அருளும் இறைவா, என்னோடு வாழும் மக்களோடு நல்வுறவில் வளரவும் தீமை நின்று காக்கப்படவும் அருள்தாரும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.